எனது பெயர் வந்து சந்தியா. நான் பிஏ இளங்கலை தமிழ் தமிழ் இரண்டாம் ஆண்டு பயின்று வருகிறேன். நான் எடுக்க போகிற டா டாபிக் வந்து தேவதேவன் பற்றி. பிறப்பு வந்து பிச்சுமணி கைவல்யம் அஞ்சு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு ராஜர் கோவிலில் வந்து இவர் வந்து பிறக்கிறாரு. இருப்பிடம் வந்து தூத்துக்குடி. பணி வந்து எழுத்தாளர். வாழ்க்கை துணை பேர் வந்து சாந்தி. பிள்ளைகள் வந்து அமிர்தா, பிரமிதம், அரவிந்தன். இவர் வந்து விருதுகள் வந்து தமிழ்நாடு அரசின் தமிழ் வள வளர்ச்சித்துறையின் ரெண் இருபத் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சிறந்த நூலுக்கான பரிசு. தேவதேவன் என்ற புனைப்பெயரால் அறியப்பட்ட பிச்சுமணி கைவல்யம் ஒரு நவீன தமிழ் கவிஞர் ஆவார். பிச்சுமணி கைவல்யம் என்ற பெயரில் கவிதைகளையும் எழுதி வருகிறார். இவர் எழுதிய தேவதேவன் கவிதைகள் என்னும் நூல் தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறந்த நூல்களின் புதுக்கவிதை என்னும் வகைப்பாடில் பரிசு பெற்றிருக்கிறது. இவரோட வாழ்க்கை சுருக்கம். கைவல்யம் தூத்துக்குடியில் வந்து மே அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு பிச்சுமணி பாப்பாத்தி தம்பி தம்பதியருக்கு பிறந்தார். ஈவே ராமசாமி தான் இவருக்கு வந்து கைவல்யம் என்ற பெயரை இட்டார். தந்தை பத்தொம்போதாம் அகவையில் ராஜர் கோவிலில் இருந்து தூத்துக்குடிக்கு பிழைப்புக்கு தேடி வந்தார். கை கைவல்யம் இன்றளவும் அங்கேயே தான் தங்கியிருக்கிறார். பள்ளி படிப்பை முடித்த பின்பு கைவல்யம் ஒரு சிறு அச்சகம் ஒன்றை நடத்தி வந்தார். பின்னர் ஆசிரியர் படிப்பு முடித்து தூத்துக்குடியிலே ஆசிரியனாரார் ஆனார். நகராட்சி பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெற்றார். இவரது மனைவி சாந்தி, மகள் அமிர்தா, பிரமிதம், மகன் அரவிந்தன். எழுத்துலகம். கைவல்யத்தின் முதல் கவிதை தொகுப்பு வந்து குளித்து குறி குளித்து கரையேறாத கோபியர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்தது. இரண்டாவது தொகுப்பு மின்னர் பொழுதே தூரம் பிரமிள் முன்னுரையுடன் வெளிவந்தது. கவிதை வாசகர்களால் கவனிக்கப்பட்டது. தொடர்ந்து மாற்றுப்படாத வீடு பிரமிள் முன்னுரையுடன் வெளிவந்தது. பெரும்பாலான முத்துப்பாண்டி, காஞ்சனை சீனிவாசன் ஆகியோரின் உதவியுடன் அவரே வெளியிட்டு வந்தார். அவரது கவிதைகள் தமிழினி பதிப்பகம் வெளியிடத் தொடங்கியது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கவிதைகளுக்கான முழு தொகுப்பு தேவதேவன் கவிதைகள் என்ற பெயருடன் தமிழினி பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டது. தேவதேவன் கவிதை பற்றிய என்ற உரையாடல் நூலையும் என்ற நாடக நூலையும் எழுதி வெளியிட்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளில் தூத்துக்குடியில் கலை படங்களுக்கான திரைப்பட சங்கம் ஒன்றையும் நடத்தி வந்தார்.
விருதுகளும் இவருடைய விருதுகள் வந்து விஷ்ணுபுரம் விருது, திருப்பூர் தமிழ் சங்க விருது, லில்லி தேவசிகாமணி விருது, தெய்வமகள் அறக்கட்டளை விருது, தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சி கழக விருது, விளக்கு விருது ஆகியவற்றை வந்து பெற்றிருந்தார். திறனாய்வு. தேவதேவன் பற்றி ஜெயமோகன் முழுமையான திறனாய்வு நூல் ஒன்றை எழுதியிருக்கிறார். நவீனத்திற்கான பின் தமிழக கவிதை தேவதேவன் முன்வைத்து என்ற அந்த நூல் கவிதை பதிப்பகத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. தமிழீட்டு வெளியீட்டாக இயக்கத்தில் தேவதனை பற்றி யாதும் ஊரே யாதும் கேளீர் என்ற செய்தி படம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. கவிதை நூல்கள்: குளித்து கரையேறாத கோபியர்கள், மின்னற் பொழுதே தூரம், மாற்றப்படாத வீடு, பூமியை உதறி எழுந்த மேகங்கள், நுழைவாயிலேயே நின்றுவிட்ட கோலம், சின்னஞ்சிறிய சோகம், நட்சத்திர மீன், அந்தரத்திலே ஒரு இருக்கை, புல்வெளி ஒரு கல், விண்ணளவு பூமி, விரும்பியதெல்லாம், விடிந்தும் விடியாத பொழுது. கவிதை நடை. தேவதேவன் கவிதைகள் எளிய சிக்கலில்லாத மொழி நடையை கொண்டவை. இயற்கை சார்ந்த படிமங்களை உள்ளடக்கிய தத்துவங்களோடு சொல்பவை. அவரது சிறந்த கவிதைகளின் மென்மையான இத இசை ஒழுங்கு காணப்பட்டது. நவீன வாழ்க்கையில் அழகின்மையையும் இலக்கியத்தன்மையையும் விமர்சிக்கும் தேவதேவன் இயற்கையின் பேரழகையும் அதன் சரமான கருணையையும் மீண்டும் மீண்டும் முன்வைத்திருந்தார். கவிதைக்கு புறமாக அரசியல் தேவையில்லை, கவிதை தன்னளவிலேயே அரசியல் செயல்பாடுதான் என்று வாதிடும் தேவதேவன் தமிழக தலித்கள் மீது தொடுக்கப்படும் அடுக்குமுறைகளையும் எதிராக மிகுந்த உணர்ச்சி பாங்குடன் கண்டன கவிதைகளையும் எழுதியுள்ளார். கணையாழி, பிரபஞ்ச இதழ்களில் கவிதைகளை எழுதத் தொடங்கினார். தேவதேவனோட கவிதை மட்டும் ஒன்று சொல்கிறேன். அந்த கவிதை பேர் வந்து ஓர் அதிகாலை ரோஜா. அக்காட்சியினை கண்டு ஏன் என் இதயம் வலிக்கிறது? ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் நீண்ட இரவின் அழுகையில் இறுதியாய் பூத்த அபூர்வ மலர் அத்துணை விரைவில் அத்துணை எளிதாய் அழிந்துவிடக்கூடிய நோய்மையை பெற்றிருக்கிறதே என்றா? ஓ, ஒவ்வொரு காலையிலும் பூக்கின்றதாமே இந்த மலர், ஏன் ரகசியத்தையெல்லாம் விளங்கி விளம்பியபடி? ஐயோ, ஒரு காலும் இக்காட்சியினை காணாதோர் கோடி கோடி ஏன்? நன்றி.